மருமகளே மருமகளே, சமைச்சிட்டியா? என்ன பண்றாங்க?
இன்னும் சமைக்கல அத்தை, உடம்பு நல்லா இல்ல அத்தை, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க செய்யுங்க அத்தை.
என்னது நான் செய்யணுமா? அந்த காலத்துல நாங்க தான் சமைச்சோம். பாத்தீங்கன்னா விறகு அடுப்புல தான் நாங்க சமைப்போம். அப்புறம் உரல்ல தான் நாங்க வந்துட்டு மாவாட்டுவோம், அம்மிக்கல்ல தான் சட்னி அரைப்போம் தெரியுமா? அப்பெல்லாம் நாங்க அவ்வளவு வேலை செய்வோம். இப்போ உங்களால ஒரு கேஸ் அடுப்புல கூட சமைக்க முடியல. தண்ணி தூக்குவோம் பாரு, தலையில ஒரு தண்ணி குடம், இடுப்புல ஒரு தண்ணி குடம், கையில ரெண்டு குடத்தை புடிச்சிட்டு தண்ணி ஊத்துவோம். அவ்வளவு வேலையை நாங்க செய்வோம். இப்போ உங்களுக்கு கை கால் வலிக்குதா? வலிக்குது.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, உங்க புராணத்தெல்லாம் கேட்கறதுக்கு முடியல, இதுக்கு நான் வீட்டு வேலையை செஞ்சுக்கிறேன்.
போ போய் செய்ய. இப்ப இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் பிடிக்காது, நம்ம சொன்னாலும் அதுங்க கேட்காது, அதுங்க இஷ்டத்துக்கு தான் செய்யுங்க. எப்படியோ அவங்க சௌரியத்துக்கு செய்யட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஹலோடா, என்ன வாங்கிட்டியா நான் சொன்ன அந்த மேக்கப் க்ரீமை? நான் வாங்கலையா? சீக்கிரம் வாங்கிட்டு வாடா, சீக்கிரம்.
யார்கிட்டமா பேசிட்டு இருக்க டேய் டேய்னு?
உங்க மகன்கிட்ட தான் அத்தை.
என்னம்மா என் முன்னாடியே மரியாதை இல்லாம என் பையனை பேசுற வேலை வச்சுக்கிட்ட? இனிமே இந்த மாதிரி மரியாதை இல்லாம என் மவளை பேசுற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் பாத்துக்கோ. இதே முதல்ல கடைசியா இருக்கட்டும். இதே என் மவளை எடுத்துக்கோ, அவங்க வீட்டுக்கார உள்ளங்கையில வச்சு தாங்குவா. உட்காருங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படின்னு பாசமா அப்படி போட்டு பேசுவா தெரியுமா? நீ தான் வாடா போடா இந்தாடா என்னடா.
சுப்பா, என்ன வெயிலு. ஏய் எங்கடாக்கா, சீக்கிரம் வா பைத்தியம். ஒரு தடவை சொன்னா புரியாத, மண்டையில என்ன களிமண்ணா? சரி சீக்கிரம் வாடா, கடைக்கு போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதா? சீக்கிரம் வந்து தொலை.
யாரும்மா அப்படி பேசிட்டு இருக்க? யாரு?
உங்க மருமகனாம்மா.
நல்ல வேளை உங்க அண்ணிய காணோம். இருந்திருந்தா என்ன ஆஞ்சிருப்பா ஆஞ்சி. ஏன்னா காலையில உட்காந்துருக்கப்ப அவள அவ புருஷன் பேசிட்டு இருந்தா, வாடா போடான்னு பேசிட்டு இருந்தா. அதுக்கு நான் திட்டினேன், என் மவளை பாரு, வாங்க போங்க சாப்பிடுங்க உட்காருங்க அவ்வளவு மரியாதையா பேசுவான்னு சொல்லி முடிச்சா கொஞ்ச நேரம் முன்னாடி தான். அதுக்குள்ள நீங்க வந்து பைத்தியக்காரா வாடா இங்க வாடா ஒழுங்கா வாடான்னு திட்டிட்டு இருக்க.
அத்தை நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுதான் இருந்தேன் அத்தை.
சொல்லுமா.
இதுக்கு உங்க பொண்ணுக்கு நானே பரவாயில்ல அத்தை. உங்க மகனை நான் அப்படி பேசுது, உங்க மகனையும் நான் பைத்தியக்காரையான்னு கேட்டுட்டா அத்தை?
சரி விடுங்க, ரெண்டு பேருக்கும் நான் இன்னைக்கு சொல்றேன். ரெண்டு பேருமே சரி, புருஷனுக்கும் அதிக மரியாதை கொடுத்து பேசுங்க. வாடா போடாங்கிற வேலையே கூடாது. வாங்க போங்க உட்காருங்க சாப்பிடுங்க, வாங்க வேலை போட்டு தான் பேசணும், புரியுதா? ரெண்டு பேருக்கும் இதுதான், பெரியவங்களுக்கும் மரியாதை கொடுத்து பழகுங்க. போங்க ரெண்டு பேரும்.
பகல் கனவெல்லாம் வந்து பழிக்குமா?
அதெல்லாம் பழிக்காது. சரி என்னதான் கனவு கண்ட அதெல்லாம் சொல்லு.
ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க கிழிஞ்ச துணியா போட்டுட்டு அலுமினியம் தட்டை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்த மாதிரி உட்காந்தாங்க அத்தை. அது மட்டும் இல்ல அத்தை, எல்லாரும் உங்களை வந்து குச்சி கல் எல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க அத்தை, தாங்க முடியல அத்தை. காசே இல்ல அத்தை, நீங்க தெரு தெருவா சுத்துறீங்க, அடிக்க வரவா ஓடுறீங்க.
சரி மருமகளே விடு, இது உன் கனவா இல்ல இதுதான் உன் ஆசையா?
அது இல்ல அத்தை, இது என்னோட ஆசை அத்தை.
இந்த மாதிரி ஆசைலாம் உனக்கு இருக்கா மருமகளே? அதுவும் கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு தட்டை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா காசு கேட்டுட்டு போவேன், அதுலயும் ஒருத்தர் கூட போடாம இருக்கணும், அது வேற உனக்கு ஒரு ஆசை. இப்படிப்பட்ட மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
Thank you அத்தை.
மருமகளே எதுக்கு சும்மா உட்காந்துருக்கா?
சொல்லுங்க அத்தை.
என் மவ இப்ப வந்துருவா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி மீன் வாங்கி வச்சிருக்கேன், பிடிச்ச மீன். அதனால நீ என்ன பண்ற, போயிட்டு மீன் குழம்பும் மீன் வறுவலும் சோறும் செஞ்சு வை போ.
இருங்க அத்தை, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் செய்யறேன்.
அதுக்கு இல்லடி, அவளுக்கு பசி எடுத்துருக்கோம்ல, அப்பாவும் இல்ல.
எனக்கும் தான் அத்தை பசி வரும், உங்களுக்கும் தான் வரும் பசிலாம்.
அதுக்கு இல்லடி, என் மவளுக்கு பசி தாங்க மாட்டாடி, அதனால தாண்டி சொன்னேன் போய் சமடி.
இவங்க மகனா ஒரு மாதிரி, அடுத்தவங்க மகனா இன்னொரு மாதிரி.
என்னடி வாய்க்குள்ள மொளவுற? எது பேசினாலும் காதுல கேக்குற மாதிரி பேசுடி.
அத்தா உங்களுக்கு வர வர காது கேட்கல தான் சவுண்டா தான் சொன்னேன். எப்படியோ மெதுவா பேசி அதுகிட்ட காது கேட்கலன்னு சொல்லி மாத்தி விட்டோம். எப்படியோ நம்ம தப்பிச்சோம்.
சரி சரி விடு, போய் சமைப்போம், நாராயிரம் அப்புறம்.
வாரம் வாரம் அத்தா. உங்க மகளுக்கு சோறுனா இங்க மட்டும் தான் தெரியும், சோறு சோறு நலையுது. எப்படிமா இருக்கீங்க? நானா ஒரு அளவுக்கு இருக்கேன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐயோ இந்த வீட்டுக்கு டார்ச்சர் தாங்க முடியல. அதை செய் இதை செய் அதை செய் இதை செய், நைட்டு தூங்குறதுக்கு கூட லேட் ஆகி கிட்ட போராடிட்டு இருந்து. அது மட்டும் பத்தாதுன்னு வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, அவங்களுக்கு ஆக்கி போடணும். வேலை செஞ்சுட்டு முடியல, உடம்பே நல்லா இல்ல.
அண்ணி அண்ணி
சொல்லு நாத்த.
அதுவா அண்ணி,
அம்மா
அண்ணி சென்னைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் தான் ஆகுமா? அப்ப போயிட்டு வந்துருவோம்.
அட லூசு நாத்தே, சென்னைக்கு போறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஐயோ இங்க பேசிட்டீங்க, அது கவனிக்காம அங்கிட்டு போகுது. இந்த ரூமை தாண்டதுக்கு ஒரு நிமிஷம் கூட பத்தாது. வெளில வீட்டை விட்டு போக ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். தாங்க முடியல இந்த நாத்து டார்ச்சரே.